அன்பான நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, kan திருஷ்டியை நமக்கு நாமே போக்கிக் கொள்ள இதை விட சுலபமான பரிகாரம் வேறு எதுவுமே இருக்காதுங்க. உடனடியாக kan திருஷ்டி நீக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் மொதல் தடவை வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற பதிவுகள் உடனுக்குடனே வரும். நீங்களும் அதை கேட்டு பயன்பெறலாம். வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். kan திருஷ்டியை நீக்குவதற்கு சாஸ்திர ரீதியாக பல பரிகாரங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வரிசையில ஒரு சுலபமான சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் kan திருஷ்டி உங்களை விட்டு நீங்குவதை அனுபவபூர்வமாக உணர முடியுங்க. அந்த அளவிற்கு மிகவும் சக்தி வாய்ந்த இந்த பரிகாரம் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை செய்ய செலவும் ரொம்ப அதிகமா எதுவும் எடுத்துக்காது. இந்த ஒரு பொருள் இருந்தாலே போதும், உங்களை நீங்களே பார்த்து கொள்ள அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த பொருளை வைத்து எந்த கிழமையில் எப்படி திருஷ்டியை கழிக்கலாம் அப்படின்றதையும் நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த முறையில நாம் திருஷ்டி கழிக்க பயன்படுத்த போவது பாத்தீங்க அப்படின்னா மஞ்சள். விரலி மஞ்சளாக இருந்தாலும் சரிங்க, இல்ல குண்டு மஞ்சளாக இருந்தாலும் சரி, அதில் ஒன்றை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சிறிய கிண்ணத்தில் தண்ணீரையும் நம்ம எடுத்துக்கொள்ளணும். இந்த மஞ்சளை அந்த தண்ணீரில் போட்டு 5-10 நிமிடங்கள் ஊற வைத்தால் தண்ணீரின் நிறம் மஞ்சள் நிறமாக மாறிவிடும். இந்த தண்ணீரில் 2 கல்லுப்பை போட்டுக்கொள்ள வேண்டும். நிறைய போட வேண்டாம், ரெண்டே ரெண்டு கட்டி கல்லுப்பை மட்டும் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா போதுங்க. இந்த கல்லுப்பு தண்ணீரில் நன்றாக கரைந்து விட்டு அந்த தண்ணீரை உங்கள் வீட்டின் மூலை முடுக்குகளில் தெளிக்க வேண்டும். மாவிளை, வேப்ப இலை, அருகம்புல் இதில் எது கிடைத்தாலும் அதில் இந்த நீரை தொட்டு உங்கள் வீடு முழுவதும் தெளிக்கலாம். எதுவுமே கிடைக்காத பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்க கைகளாலேயே இந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து விட்டால் போதுமானது. வீட்டை பிடித்திருந்த kan திருஷ்டி அனைத்துமே விலகிவிடும். நீங்கள் வெளியே ஏதாவது ஒரு இடத்திற்கு சென்று வந்து உங்களுடைய உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் சமயத்தில் கூட kan திருஷ்டி பட்டதாக நீங்கள் உணர்ந்தால் அதை போக்க இந்த தண்ணீரை உங்கள் தலையின் மீது 3 முறை கூட நம்ம தெளித்துக் கொள்ளலாங்க. இந்த பரிகாரத்தை செய்த ஒரு சில நிமிடங்களில் நிச்சயமாக kan திருஷ்டி உங்களை விட்டு விலகுவதை உணர முடியும். உடல் அசதி இருந்தால் அந்த அசதி உடனடியாக நீங்கும். வீட்டில் சண்டை சச்சரவுகள், மன நிம்மதி இல்லாத சூழ்நிலை நிலவினால் அதற்கு ஒரு தீர்வு உடனடியாக கிடைத்துவிடும். மன அமைதி பெறும். உங்கள் வீட்டிலோ அல்லது உங்களுக்கு உடல் நிலையில் பிரச்சனை என்று வரும்பொழுது அந்த சமயத்தில் இந்த பரிகாரத்தை நம்ம கண்டிப்பா பயன்படுத்தி கொள்ளலாம். அல்லது பிரச்சனையே இல்லை என்றாலும் கூட வாரத்துக்கு ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமைகள் இல்லைன்னா வியாழக்கிழமைகளில் இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாங்க. இந்த தண்ணீரை தெளிக்கும் பொழுது மட்டும் உங்களுடைய மனதில் kan திருஷ்டியும் துஷ்ட சக்தியும் உங்களை விட்டு விலக வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டே தெளிக்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
இதை வந்து முயற்சி செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். எந்த ஒரு பரிகாரத்தை செய்யறப்பையும் வந்து இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற பட்சத்துல நம்ம வந்து ஒரு நிதான நிலை இல்லாம அதை யோசிச்சுக்கிட்டே செய்யக்கூடாது. கண்டிப்பா முழு நம்பிக்கையோட இதை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய திருஷ்டி அனைத்துமே வந்து போறத நீங்களே வந்து கண்கூறாக பார்க்க முடியும். என்னங்க இந்த பதிவுல எப்படி நமக்கு நாமே வந்து திருஷ்டி கழிக்கலாம் அப்படின்ற எளிமையான விஷயத்தை தெரிஞ்சிருப்பீங்க. நம்ம சேனலுக்கு இப்பதான் முதல் தடவை வரீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் போடுற பதிவுகள் உடனுக்குடனே வரும். நீங்களும் அதை கேட்டு பயன்பெறலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா லைக் பட்டன் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.